முட்டையிலிருந்து புழு வந்தது, சின்ன சின்ன புழு வந்தது. நிலையிலே மெதுவாக நடந்து இலை கடிக்கு இது மகிழ்ச்சியா. அட பசிக்குது பசிக்குது புழுவுக்கு, பச்சை இலை சாப்பிடுது நிம்மதியா. குட்டி குட்டி உடம்பு ஆட்டுது, காற்றோடு ஆடுது சந்தோஷமா. சாப்பிட்டு பின் சோர்ந்து தூங்குது, மெதுவா நூல் சுற்றி மூடுது. மென்மையான கூடு செய்துகிட்டு மரக்கிளையிலே உறங்குது. நாளும் இரவும் அமைதியோடு அங்கேயே தூங்குது புழு. நேரம் கடந்து மெல்ல மெல்ல உடம்பு மாறுது வியப்போடு. கொடை என்ன நடந்தது பார்க்கலாமா? புழு மாறி பட்டாம்பூச்சியானது. அழகான நிறம் நிறமா சிறகுகள் காற்றிலே ஆடி பறக்குது. மலரிலிருந்து மலருக்கு பறந்து தேனை குடிக்குது மிதமிதா. குழந்தைகள் எல்லாம் கை கொட்டி பட்டாம்பூச்சி எவ்வளவு அழகா என சொல்கிறாங்க. அடப்புழுவும் ஒரு நாள் மாறும் அழகான பட்டாம்பூச்சியாகும். பொறுமையாயிரு நாள் வரும் நீயும் மாறுவாய் அழகா. இதுதான் வாழ்வின் பாடம். இதுதான்.